DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் உடல் பருமனை குறைக்கணும், உடல் எடை குறையணும், தேவையில்லாத சதைகள் பார்த்திங்கன்னா கையில் தொங்கும், அதே போல் காலில் தேவையில்லாத சதை வளர்ச்சி, இடுப்பு பகுதியில் தேவையில்லாத சதை வளர்ச்சி, இது பார்க்கவே எனக்கு பிடிக்கலை, இதை நான் குறைக்கணும். இது ஊளைச்சதை என்று சொல்வார்கள். இந்த உடல் எடை குறையணும், அந்த ஊளைச்சதை குறையணும், உடல் பருமன் குறையணும். இதற்கு மருந்தில்லாத மருத்துவம் ஏதாவது இருக்கா? தொடர்ந்து நான் சாப்பிடணும், எனக்கு 3 மாதம் 6 மாதம் ஒரு வருடத்தில் நான் ரொம்ப ஸ்லிம் ஆகணும், எடை வந்து ஒரே நார்மலுக்கு நான் வரணும், அதற்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்கிறது. முதல்ல நம்ம மாவுச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து அதிகமாக எடுப்பதை வந்து தவிர்க்கணும். அதாவது கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற உணவுகளை வந்து தவிர்க்க வேண்டும். மாவுச்சத்து நிறைந்த உணவு எதில் இருக்குது? நம்ம சாப்பிட்ற அரிசியில் அதிகமாக இருக்கிறது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, மில்லட்டுன்னு சொல்லக்கூடிய சிறுதானியங்களை அதிகமாக எடுத்துக்கொண்டார்கள். கம்பு, வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி, மூங்கில் அரிசி, இதையெல்லாம் வந்து அதிகமாக பயன்படுத்தினாங்க. இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா மாவுச்சத்து மிக மிக குறைவு, புரதச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. அதே போல் அதிகமாக சாப்பிட வேண்டியதில்லை, குறைவாக சாப்பிட்டாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு போதுமான எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அப்படி அந்த சிறுதானிய உணவுகள் ஒரு வேளை எடுத்துக்கணும், நமக்கு பிடித்த உணவுகள் ஒரு வேளை எடுத்துக்கணும். உணவில் வந்து அறுசுவை நிறைந்த காய்களை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், கீரைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் இந்த ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்து புரதச்சு இருக்கக்கூடிய பாசி பயிறு, கொள்ளு, இது போன்ற பயிர் வகைகளை, நரிப்பயிறு, இதையெல்லாம் அதிகமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது ஒரு எளிய மருந்து தான், தினசரி அதை பயன்படுத்தலாம். வாழை தண்டு சாறு, அருகம்புல் சாறு, வெள்ளை பூசணி சாறு. வாழைத்தண்டை அரைச்சி சாறு எடுத்துங்க, ஒரு 50 ml. அதே போல் அருகம்புல் சாறு, அருகம்புல்லை பறித்து நல்லா சுத்தப்படுத்தி அதை அரைச்சி தண்ணி விடாமல் அரைச்சி அதில் ஒரு 50 ml. அதே போல் வெள்ளைப்பூசணி, அந்த வெள்ளைப்பூசணி சாறு 50 ml, 150 ml, குறைஞ்சது 200 ml. தினசரி காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த ஜூஸை வந்து தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சாப்பிட்டுட்டு காலையில் 6 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா 1 மணி நேரம் கழித்து அதற்கு பிடித்த உங்களுக்கு பிடித்த வர காப்பி, அதாவது சுக்குமல்லி காஃபி அல்லது ஆவாரம் பூட்டி, இதை ஏதாவது நீங்கள் பயன்படுத்தலாம். அதற்கு பிறகு 1 மணி நேரத்துக்கு காலை உணவு. இந்த காலை உணவை காலையில் 7லேருந்து 9 மணிக்குள்ளாக நீங்கள் முடித்து கொள்ள வேண்டும். காலை உணவை சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. இந்த ஜூஸை, அதாவது அருகம்புல், அதே போல் வெள்ளை பூசணி, வாழைத்தண்டு, இந்த மூன்றும் சேர்ந்த இந்த ஜூஸை வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இந்த உடல் எடை, உடல் பருமன், அந்த ஊளைச்சதை, நமக்கு தேவையில்லாத சதை வளர்ச்சி, இதெல்லாமே படிப்படியாக 3லிருந்து 6 மாதம் ஒரு வருடத்திற்குள்ளாக நார்மலாகிறத நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய உயரத்திற்கு ஏற்ற எடை கண்டிப்பாக வரும். உணவு கட்டுப்பாடு, அதே போல் உடல் இயக்கம், உடற்பயிற்சி, ஏதாவது ஒரு பயிற்சி செய்யணும். ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நம்ம உட்கார்ந்துருக்கக்கூடாது. அதே போல் சாப்பிட்ட உடனே உட்கார்றது, சாப்பிட்ட உடனே படுக்கிறது, சாப்பிட்ட உடனே தூங்குறது, இந்த பழக்கத்தை நம்ம அடியோடு நம்ம மறந்து மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டால் இந்த உடல் எடையை அருகம்புல் சாறு, வெள்ளை பூசணி சாறு, வாழைத்தண்டு சாறு மூலமாகவே மருந்து இல்லாமல் எளிதில் நாம் குறைக்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.